எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் மிக ரகசியமாக இந்த பரிகாரத்தை செய்யுங்கள், யாரிடமும் சொல்லாதீர்கள், பணம் தாறுமாறாக பெருகி குடும்பம் செல்வ செழிப்புடன் மேல் நோக்கி செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எந்த ஒரு விஷயமுமே, எந்த ஒரு பரிகாரம், எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அதை யாரிடமும் அவ்வளோ சீக்கிரம் நம்ம சொல்லக்கூடாது. பெரியவங்களாம் சொல்ல நம்ம கேட்டதுண்டு. என்னென்னா, வேண்டுதலை வெளியே சொன்னால் பலிக்காது. நம்ம செய்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் சில பேரை பாருங்களேன், வீட்டில் வாசப்பல்ல முடிச்சா ஏதாவது தொங்கும், இல்லை மூலையில் எதனாவது மூட்டையாக கட்டி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ரகசியமாக யாரிடமும் இதை சொல்லாதீர்கள் அப்படின்றது அதுக்காக தான். இப்போ இந்த விஷயத்தை நம்ம வீட்டில் பெண்களாக இருக்கும்போது அந்த வீட்டோட மகாலட்சுமி பெண்கள் தான். அந்த பெண்கள் கைகளால் இதை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக கணவருடைய வருமானம் பெருகும், சம்பளம் ரெட்டிப்பாகும். இன்னொரு வேலை கிடைக்கிறதுக்கு, ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே இன்னொரு வேலை செய்யறதுக்கான ஒரு விஷயம் நடக்கும். ஒரு சில விஷயங்கள் நீங்கள் முழு நம்பிக்கையோடு இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். இதை மிக மிக யார் என்ன மாதிரி ஒரு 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 எப்படி சொல்கிறது, இந்த இதை நான் சொல்கிறேன், நீங்கள் செஞ்சிட்டீங்க, அது நடக்குது வச்சுக்கோமே, திடீர்னு வராத இடத்துல இருந்து கூட அந்த பணம் வந்து சேரும். அப்போ நம்மளுக்கு என்ன தோணுன்னா, நம்ம ஃப்ரெண்டு இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே, நம்மளுடைய தங்கச்சி இது மாதிரி கஷ்டப்படுறாங்களே, நம்ம அக்கா இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்களே, அவங்களுக்கு நான் இதை செஞ்சேன் அப்படின்ட்டு சொல்லுவோன்னு நினைக்காதீங்க எப்போவுமே. அப்படி சப்போஸ் இப்போ நீங்கள் நீங்கள் நினைப்பீங்க, அம்மா நீங்கள் கூட இப்போ வீடியோவில் சொல்கிறீங்களே அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ அது வந்து நான் செஞ்சுருக்கிறேன்னு சொல்கிறது கிடையாது இல்லைங்களா, இதை செய்யுங்கன்னு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணி விடலாம், ஓகேங்களா? அந்த மாதிரி செய்யலாம், ஓகேங்களா? எந்த ஒரு விஷயமுமே இப்போ நம்பிக்கை வச்சு நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும். இப்போ வே வருகிற வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளிக்கிழமை தான். அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கூட இதை நீங்கள் செய்யலாம். அப்போ என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, சுக்கிர ஹோரையில் செய்யுங்க இதை. காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு வந்து எட்டு டு ஒன்பது, இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் பொழுது அதீத பணவரவு, செல்வ செழிப்பு, வீட்டுக்கு நல்ல ஒரு மகாலட்சுமியோட அம்சம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. என்னென்னா, சுக்கிர ஹோரை அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்னது? பணம், இது மகாலட்சுமி தான், கல்லுப்பு தான். அந்த கல்லுப்பை நம்ம வா வாங்கிட்டு வர்றதா இருந்தாலும் வாங்கிட்டு வாங்க, தவறு கிடையாது. அப்படி இல்லைம்மா என்கிட்ட இருக்கிற கல்லுப்பே ஒரு பேக்கெட் இருக்குதுமா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஜாடியில் முழுசாக நிரம்ப இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி குறவாக இருந்துச்சுன்னா அன்னைக்கு உப்பை கல்லுப்பை பிரித்து அந்த ஜாடி நிறைய கொட்டுங்க.
அந்த ஆறு டு ஏழுக்குள்ளே இதை செஞ்சுருங்க. சுக்கிர ஹோரை எப்பன்னு பார்த்தா அந்த மூணு தரம் ஒரு மூணு வேளை வரும். அது அந்த சுக்கிர ஹோரை, சுக்கிர யோகம் அடிக்கும் உங்களுக்கு, சுக்கிர தசை நடக்கும். அந்த மாதிரி ஒரு சுக்கிரன் ஆதிக்கம் அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். இப்போ பேர் சொல்லாததுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது என்னென்னா வசம்பு. அந்த வசம்பு நீங்கள் எங்கெல்லாம் எங்கெல்லாம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் வசியம் ஏற்படும், பணத்தை வசியப்படுத்தும். அந்த மாதிரி விஷயங்கள். இப்போ பெண்கள் வந்து குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக, நம்ம தீட்டு திடுக்காக இருந்தால் செய்ய தேவையில்ல, சுத்தபத்தமாக இருக்கிறீங்கன்ற பட்சத்தில் பேர் சொல்லாததுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கொடுப்பாங்க. வசம்பு பிள்ளை வளர்ப்பான்னு சொல்லுவாங்க. அதை வாங்கிட்டு வந்து கல்லுப்பு ஜாடி இருக்கு இல்லைங்களா, அந்த சுக்கிரன் ஹோரை இருக்கு இல்லைங்களா, அந்த நேரத்தில் அந்த கல்லு அந்த வசம்புக்கு ஒரு மஞ்சள் மஞ்சளில் ஒரு பொட்டு வச்சு குங்குமம் வச்சு மனதார கையில் வச்சுக்கிட்டு எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை என்னிடம் பணம் சேர வேண்டும், என்னிடம் பணம் வசியமாகும், எங்கள்கிட்ட பணம் இல்லாதனால்தான் எங்கள் சொந்தக்காரங்க கூட எங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க, அதனால் எனக்கு நல்ல வசதி வாய்ப்பை உண்டாக்க செய்யின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிட்டு அதை நீங்கள் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா கல்லுப்பு உள்ளே நல்லா மறைச்சி யாருக்கும் தெரியாமல் உள்ளே நல்லா இது பண்ணி வச்சுருங்க. இது நம்ம கணவருக்கு கூட சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பெண்கள், இப்போ நீங்கள் என்னோடய வீடியோ ஆண்கள் பார்த்தா கூட உங்கள் மனைவி கிட்ட சொல்லி செய்ய சொல்லலாம், அது தவறு கிடையாது. அதை மறைச்சி வச்சுட்டு இப்போ நீங்கள் எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், என்னம்மா அதுலேருந்து உப்பு எடுத்து நம்ம சமையலுக்கு பயன் ரொம்ப ரொம்ப தாராளமாக எடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த வசம்பை மறைச்சி வச்ச உப்பு, அந்த மறைச்சி வச்சு அந்த சமையல் அறை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் ஜாடி இருக்கு இல்லைங்களா, அந்த வ அந்த வலதுபுறமாக அந்த ஜாடி வைக்கிறது ரொம்ப நல்லது. பணம் தாறுமாறாக எந்த வழியிலேருந்து வருதுன்னே தெரியாது. உழைக்கணும் உழைக்கணும், உழைப்புக்கேற்ற ஊதியம், அது ஒரு விஷயம். இருந்தாலும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் நேரத்தில் வந்து சேரும். குடும்பம் நல்ல செல்வ செழிப்போடு இருக்கும். தலை நிமிர்ந்து நிற்கலாம் நீங்கள். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.